அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி ஆ பகுதி இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் தலைப்பு 12 பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அப்போது இதற்கு காங்கா சா வரிசை நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்போ கா வரிசைனா நம்ம என்ன பண்ணுவோம்? க கா கி கி கு கு இது மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிசைகள் நல்லா தெரிஞ்சாவே இது ஈஸியாக பண்ணலாம். சில இதுலாம் பார்த்திங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்ற மாதிரி வரும். அப்போ வந்து கரெக்டாக பார்த்து போட்டாவே இந்த அகர வரிசை ஈஸியாக செஞ்சிடலாம். சிலதெல்லாம் வந்து டைரெக்டாகவே கேட்டிருப்பாங்க, சிலது கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் தா வரிசை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தா வரிசைங்கிறப்ப தா தா தி தி இதில் எந்த லெட்டர் முதல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தே தோ தோ தௌ. அப்போ தேங்காய் தொன்மை தோழன் தவ்வை என்பது சரியான அகரவரிசை. பல்லாண்டு முத்து ஆமணக்கு கொம்பு அரசன். இது நம்ம பார்த்தவொடனே சொல்லிடுவோம், ஆதான் முன்னாடி வரணும். அரசன் ஆமணக்கு கொம்பு பல்லாண்டு முத்து என்பது சரியான வரிசை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தாய் சேய் வீசுதென்றல் செங்காந்தல் அண்ணன் தம்பி கொள்களிறு. இதற்கு அண்ணன் தம்பி தாய் சேய் வீசுதென்றல் செங்காந்தல் கொள்களிறு என்பது சரியான அகரவரிசை. குருவி கோட்டை காட்சி கரம். அப்போ இதற்கு என்ன வரும்? கரம் காட்சி குருவி கோட்டை என்பது சரியான அகரவரிசை. அளபெடுத்தல் ஈதல் இசைநிறை உரணசெய்யி ஓதல் வேண்டும். இதற்கு என்ன வரும்? அளபெடுத்தல் இசைநிறை ஈதல் உரணசெய்யி ஓதல் வேண்டும் என்பது சரியான அகரவரிசை. உயிரளபடை ஒற்றளபடை தனிமொழி தொடர்மொழி பொதுமொழி. இதற்கு சரியான அகரவரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உயிரெழுத்துக்களை வந்துட்டு அப்புறம் இந்த காங்காச்சாவில் எந்த வரிசைங்கிறது பார்த்து கரெக்ட் பண்ணணும். அறிவு அருள் அச்சம் ஆசை அச்சம் அன்பு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் முதல் எழுத்தாக வருது. அப்போ இரண்டாம் எழுத்து பார்த்து தான் அச்சம் அருள் அறிவு அன்பு ஆசை என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வைதல் வேண்டல் விதித்தல் வாழ்த்துதல். அப்போ வாழ்த்துதல் விதித்தல் வேண்டல் வைதல் என்பது சரியான அகரவரிசை. ஆரம் அழகுணர்ச்சி இரண்டல்ல ஈசன். அப்போ அழகுணர்ச்சி தான் முதல்ல வரும். அழகுணர்ச்சி ஆரம் இரண்டல்ல ஈசன். இதெல்லாம் அ ஆ அதை நம்ம அந்த வரிசை பார்த்தா செஞ்சிட முடியும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பாம்பு, பேரியால், படகம், பிடில். இதற்கு படகம், பாம்பு, பிடில், பேரியால் என்பது சரியான அகரவரிசை. மனத்துயர், முன்னீர், மீமிசை, மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு, இதில் மாவரிசை கொடுத்துருக்காங்க. மனத்துயர், மீமிசை, மு மு, மே மே, my மு மு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. வாழ்க்கை, வேப்பிலை, வெகுளாமை, வீடு பேறு, வையம். இதற்கு சரியான அகரவரிசை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம் என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பாம்பு, பேரியால், படகம், பிடில். படகம், பாம்பு, பிடில், பேரியால்ங்கிறத பார்த்தோம். அடுத்த ஒன்று இதுவும் பார்த்துட்டோம். அழகுணர்ச்சி, ஆரம், இரண்டல்ல. அடுத்தது வாழ்க்கை, பேறு, இதையும் பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்க, ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, அவ்வை. இதில் அப்படியே அந்த உயிரெழுத்து அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை என்பது சரியான அகரவரிசை. குருத்து, கொழுந்தாடை, கவை, கைம்பெண். இதற்கு காவரிசையில் கவை, குருத்து, கொழுந்தாடை, கைம்பெண் என்பது சரியான அகரவரிசை. எழுத்து இரண்டல்ல உரைநடை ஐயம். இதற்கு இரண்டல்ல உரைநடை எழுத்து ஐயம் என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தோட்டம், தவம், தேடி, தாலாட்டு, தொட்டி. அப்போ தவம்ங்கிறது தான் முன்னாடி வரும். தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம் என்பது சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சூடு, சேவடி, செழிப்பு, சீற்றம், சினம். சினம்ங்கிறது முதல்ல வரும். சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி என்பது சரியான அகரவரிசை. மாவரிசையில் மீள் பார்வை, மாண்பு, மரம், மேடை, மௌனம். மரம் முதல்ல வரும். மரம், மாண்பு, மீள்பார்வை, மேடை, மௌனம் என்பது சரியான அகரவரிசை. இதில் மாவரிசை அப்படியே சொல்லி பார்த்தா போதும். மா மா, மி மீ, மு மு. இந்த வரிசையை சொன்னாவே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். தங்கம், நம்பிக்கை, ஞாயிறு, விடுதலை. இதில் ஞாயிறு, தங்கம், நம்பிக்கை, விடுதலை என்பது சரியான அகரவரிசை. தெய்யல், தம்பி, தீக்குச்சி, தாமரை, தும்பி. அப்போ தம்பி தான் முதல்ல வருவாங்க. தம்பி, தாமரை, தாவரிசையில் தாத்தா, தி தி, தூ தூ, தே தே, தை, தோ தோ, தௌ. அப்போ தீக்குச்சி, தும்பி, தெய்யல் என்பது சரியான அகரவரிசை. கண், சுடர், சிவப்பு, கௌதாரி. அப்போ இதற்கு கண், கௌதாரி, சிவப்பு, சுடர் என்பது சரியான அகரவரிசை. நீலம், மாணிக்கம், வைரம், பவளம், முத்து. இதில் நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம் என்பது சரியான அகரவரிசை. கடைசி ஒன்று பார்த்துடலாம். அகரவரிசை சொற்களை சீர் செய்க. தொகுதி, துள்ளி, தேடல், தானியம். அப்போ இதற்கு தானியம், துள்ளி, தேடல், தொகுதி என்பது சரியான அகரவரிசை தாவரிசையில். ஃப்ரெண்ட்ஸ், அகரவரிசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி சிம்பிளாக இருக்கும். சிலதை மட்டும் வந்து ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த கா கா சா வரிசை, இதில் கா வரிசைனா என்ன நம்மளுக்கு தெரியும்? காக்கா, கிக்கி, குக்கு. இதை வந்து நம்ம நல்லா பார்த்தாவே நம்ம ஆன்சர் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த அகரவரிசை வந்து தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.